Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் போயிட்டு அபி கிட்ட வந்து நான் கூட நீ சொன்னது எல்லாம் நினைச்சு நான் ரொம்பவே ஃபீல் பட்டேன், வருத்தப்பட்டேன். ஆனால் இப்போ உன்னை நினைக்கும் போது எனக்கு அந்த அளவுக்கு கோபமாக வருது. இப்போ கூட நீ அவங்க கூட வந்து க்ளோஸில் இருக்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே கோவப்பட்டு ராகவ் கண்ணத்திலே பலார்னு ஒன்று விடுறாங்க. அபி வந்து என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, உன் இஷ்டத்துக்கு நீ என்னனாலும் பேசுவியா? அவன் வந்து எப்படி பேசுறானோ அதை வந்து நீ ஏற்றுக்கிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு நினைச்சா நீ வந்து இப்படி பேசுறது எனக்கு எந்த அளவுக்கு ஹர்ட்டிங்காக இருக்கு, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கிட்டியா நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நீ நல்ல மாதிரி எல்லாம் வேஷம் போடாத, உன்னை பத்தி என்ன எனக்கு தெரியாத நினைச்சிட்டு இருக்கியா? என்ன தெரியும் உனக்கு சொல்லு, என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்? எதுவும் தெரியாம உன் இஷ்டத்துக்கு நீ என்ன நல்லா பேசலான்றது அர்த்தம் கிடையாது, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசுறாங்க. இதை கேட்டதுமே வந்து பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு ரொம்பவே வருத்தமா ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே வருத்தத்திலையும் ஒரு பக்கம் இருக்காங்க. அப்ப வந்து நம்ம ராகவ் வந்து இனி என் முகத்திலேயே முழிக்காத, நீங்களே நினைச்சா கூட நான் உங்க முகத்துல முழிக்க மாட்டேன், ஒழுங்கு மரியாதை எங்க இருந்து போயிடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு திட்டிடுறாங்க. இதனால அபி வருத்தப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ராகவ் ஒரு பக்கம் அபி நினைச்சு பயங்கர வருத்தத்துல இருக்காங்க. அபிக்கு உண்மை தெரிய வந்தா முரளியோட நிலைமை என்ன ஆக போகுதுங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.